அது இங்க அற்புதம் நிகழ்த்துக்கு ஆள் இல்லையா? இங்க அற்புதம் நிகழ்த்துக்கு ஆள் இல்லையா? எங்க ஆண்டவன் சாமி கூட அற்புதம் நிகழ்த்துவார்டா. அடியாருக்கு அடியார் அப்பர் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், வள்ளலார் போன்றவர்கள், பட்டினத்தார் போன்றவர்கள் செய்யாத அற்புதமா நாயன்மார்கள் ஆழ்வார்கள் செய்யாத அற்புதத்தையா அல்போன்சா செய்தால் புனிதர் பட்டம் கொடுத்தீர்கள். தேவ சகாயத்திற்கும் புனிதர் பட்டத்துக்கு என்னடா சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லையடா. ஏண்டா அந்த மாதிரி அலைகிறீங்க? ஆகையினாலே புனிதர் பட்டம் என்பது அது இந்துக்களுடையது, இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுக்குரியது. அதை கொடுப்பது நாங்கள், கொடுக்கக்கூடிய தகுதி அகில பாரத இந்து மகாசபாவுக்கு இருக்கிறது. ஆகையினால் தான் இந்த புத்தகத்திலே பெருமை மிகு புனிதர்கள், இந்தியாவினுடைய பெருமை மிகு புனிதர்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் தான், நாயன்மார்கள் தான், ஆழ்வார்கள் தான். சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்ட உண்மையான தியாகிகள் அத்தனை பேரும் பெருமை மிகு புனிதர்கள். வருங்காலத்திலே இன்னொரு புனிதம் பட்டம் கொடுக்க போறோம், வாழும் புனிதர் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அதை கொடுத்துடலான்னு நினைச்சோம். சக்கரபாணிஜி மகராஜ் இங்க வராததுனால ரெண்டு மூணு பேருக்கு வாழும் புனிதர், இந்தியாவின் முதல் வாழும் புனிதர், ரெண்டாம் புனிதர், வாழும் புனிதர் கொடுத்தா என்ன கெட்டா போச்சு, அவனுடைய கொப்பை விட்டு சொத்தா குறைஞ்சா போகுது, கொடுத்துட்டு போயா புனிதர் பட்டம். இந்துக்களுக்கு கொடு, இந்த நாட்டினுடைய மரியாதையை காப்பாற்றக்கூடியவர்களுக்கு கொடு. இந்த நாடு என்னுடைய சொந்த நாடு, ஹிந்துஸ்தான் என்னுடைய நாடு என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த அமரத்துவமான புனிதர் பட்டத்தை கொடுப்பதற்கு அகில பாரத ஹிந்து மகாசபா இங்கே வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட புனிதர் பட்டத்தை கொடுப்பதற்கு இந்து மகாசபா தயாராகி கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தாய் மதம் திருப்பக்கூடிய நிகழ்ச்சி, மதமாற்றம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி மதமாற்றங்கிறது எங்க? ஆள் இல்லையா ஆள் இல்லையான்னு சேர்த்து சத்தம் போட்டுட்டு தெரியா கிறிஸ்தவ போயிடுவேன். மதம் மாத்துறது என்ன? அவன் இந்த மதம் மாத்துறது என்ன தமிழ் வேணா? அவன் தான் மதம் மாற்ற தெரியுமா? நமக்கு மதம் மாற்ற தெரியாதா? நம்ம வந்து மதம் மாத்தேட்டா வந்துடா தம்பின்னா ஜான்சன் ஜான்சன் வந்துடுவான். நம்ம தர்மபுரத்துல இருந்து வந்திருக்காரடா, பாதியிலே போயிட்டாரா, வந்துடுவான். அங்கே ஒரு 4-5 பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க தாய் மதம் திரும்ப போகிறேன்னு சொல்லி. இங்கே இந்த பகுதியில் தாய் மதத்தை திருப்பி நேற்றைய தினம் இங்கே வந்து எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. திருச்சியினுடைய மேன்மை மிக புனிதர் இவர், இவர்தான் புனிதர். இதான் வேலை.
இதான் வேலை. பெருமை மிகு புனிதர் 3 பேர்த்த தாய் மதம் திருப்பியிருக்கார் கிறிஸ்தவத்திலிருந்து. 4 பேர், 4 பேர் எல்லா பத்திரிகையிலையும் போட்டோவோட வந்திருக்கு. இந்து மகாசபாவுடைய வேலை ரீகன்வர்ஷன், ரீகன்வர்ஷன். ஒரு துண்டு கொடுப்பா. Come on, come on Ravishankar ji. சலோ. இந்த வேலையை உண்மையிலேயே அத்தனை பத்திரிகைக்காரர்களும் அத்தனை ஆன்மீக உள்ளங்களும் வரவேற்றிருக்காங்க. 4 பேர் நினைக்காதுங்க. அங்கே ஏற்கனவே ராகவன் ஜிட்ட ஒரு 40 பேர் பட்டியல் கொடுத்து வச்சிருக்காங்க. ராகவன் ஜிட்ட
3 லேடிஸு ஒரு ஜென்ஸ், 3 லேடிஸ் இன்னும் கல்யாணம் ஆகல.
4 பேர், 4 பேர் 40 பேர் பட்டியல் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸ்ரீதரன் கிட்ட ஒரு 300 பேர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குத்து குத்தாயி வந்துருவான் அத்தனை பேரும். ஆகையினால் அன்பர்களே, அச்சமில்லை, அச்சமில்லை, இந்து மதம் உயர்ந்தது, எல்லாரும் வாருங்கள் என்று அழைக்கிறது இந்து மகாசபா. இந்த மேடையில கூட ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு அவர்களுக்கு சால்வை போடலாம்னு சொல்லி நம்முடைய சகோதரர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை இப்ப அழைச்சா கிறிஸ்தவர்களும் காவல்துறையும் கண்டுபிடிச்சு எங்க ரீகன்வர்ஷன் அவமானிவாரோடு பயந்துட்டாங்க. ஆகையினாலே அத்தனை பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. சாறை சாறையா வராங்க, ஒட்டு மொத்தமா வராங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்து மதம் இன்றைக்கு நம்முடைய எல்லையை தாண்டி எல்லா நாடுகளிலும் பரவி கொண்டிருக்கிறது. பயப்பட வேண்டாம், நாம் ஒன்றும் குறைஞ்சாள்கள் இல்லை. இந்து மதம் தான் டாப்பு, மீதி எல்லாம் டூப்பு. உண்மையிலேயே இந்து மதத்திற்காக அந்த கிறிஸ்தவ மதமாற்றத்திற்காக முறியடித்து அதனை எல்லாம் கிறிஸ்தவர்களை ஓட ஓட விரட்டிய ஜான்சி ராணி போன்ற மயில் ராணி அம்மையாருக்கு இங்கே ஹிந்து ரத்னா விருதை கொடுத்து கௌரவிப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் மேடையிலே வந்து இந்த இந்து ரத்னா விருதை பெற வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அருமையானவர்களே, இந்து மதம் சிறந்தது, உயர்ந்தது. இந்து மதத்திற்காக கொஞ்சம் பாடுபட்டாலும் சரி, நிறைய பாடுபட்டாலும் சரி, அத்தனை பேரையும் கௌரவிக்க வேண்டும் என்பது இந்து மகாசபாவுடைய ஆசை.
இருந்தாலும் அத்தனை இந்து அமைப்புகளுக்கும் தாய் அமைப்பு என்ற முறையிலே தாயாக இருந்து அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வந்து கொண்டிருக்கிறார்கள். வீர சாவர்கருடைய சிந்தனை ஒருபோதும் தோத்து போகாது. ஏனென்று சொன்னால் உழைப்பு சர்வ பரிதியாகம், அவருடைய வாழ்நாளே தியாகம். அப்படிப்பட்ட ஒரு தியாக புருஷனுடைய வார்த்தைகள் வார்த்தைகள் என்றும் பொய்த்து போகாது என்று இந்து மகாசபா சொல்லிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, தாய் மதம் திருப்புவோம், இது நம்முடைய கடமை. இன்னைக்கு ஒன்று நம்ம புதுசாக ஆரம்பிக்கல. இந்து மகாசபாவுடைய ஒப்பற்ற தலைவர் சுவாமி சிரத்தானந்தர், அந்த சிரத்தானந்தர் சுத்தி சடங்கை ஆரம்பித்தார். ராஜஸ்தானத்திலே, பீகாரிலே லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் தாய் மதம் திருப்பி வந்தார்கள். இப்ப எல்லாரும் வந்துட்டு இருக்கான், மண்டைக்காட்டு கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய சாமி, நம்முடைய ராமகிருஷ்ண கோனாருடைய அந்த ஒத்தப்பன சொடல கோயிலுக்கு அத்தனை பேரும் வந்துகிட்டு இருக்கான். அதே மாதிரி நம்முடைய முருகன் கோவிலுக்கு, அந்த முருகனுடைய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிறிஸ்தவன் இல்லை, இஸ்லாமியன் இல்லை, அத்தனை பேரும் வரான். நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சங்கடம், இந்த கேரள அரசாங்கம் செய்வது. கேரளத்தினுடைய பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள். அருமைக்குரிய சகோதரர் கலாதரன் வந்திருக்கிறார், சத்யசாய் சுரூபநாத் வந்திருக்கிறார், வடகரை விஜயன் வந்திருக்கிறார். அவரெல்லாம் உண்மையிலே வடகரை விஜயன் அவர்கள் இங்கு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வடகரை விஜயன் அவர்கள் அந்த நெருக்கடி காலகட்டத்தில் அவர் இன்னும் இந்த அரவிந்தர் மாதிரியே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். வாங்க விஜயன்ஜி, மேடைக்கு வாங்க வாங்க வாங்க, ஆயே ஆயே. உண்மையிலேயே ஒரே ஒரு கஷ்டம், இந்த ஜேசுதாஸ் அவர்கள், அதை நான் அவங்கள்ட்ட சொல்லலை, உண்மையிலே அவர் ஒரு சிறந்த பாடகர். ஜேசுதாஸ் கிறிஸ்தவரா, ஜேசுதாஸ் இந்துவா, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஹிந்துக்களுடைய பாடலை பாடுகிறார். என் தாய் பராசக்தி, என் தாய் மகமாயி, என் தாய் பத்திரகாளி, இந்த பேய் பிசாசுகளுக்கு, இயேசு மேரி போன்ற பேய் பிசாசுகளுக்கு பயப்படக்கூடியவர்களா நம்முடைய தெய்வம்? பயம் இல்லை, வாங்க ஆகையினாலே இந்த கேரளத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஜி இவ்வளோ வரி
BHARATH மாதா கி.
நெருக்கடி காலகட்டத்திலே சிறையிலே சென்று அதன் பிறகு தொடர்ந்து இந்து சமுதாய பணிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய விஜய் அண்ணாச்சி அவர்கள் அவருடைய நம்முடைய இந்து மகாசபாவோடு சேர்ந்து அங்கே ஜூன் மாதம் 25ஆம் தேதி கோழிக்கோட்டிலே மிகப்பெரிய ஒரு யக்ஞம், மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்த இருக்கிறார்கள். நெருக்கடி நிலையை ஈடுபட்டவர்கள், அதிலே சிறை சென்றவர்கள் எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள் என்று அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மையமாக வைத்து அவர்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி வாருங்கள் கோழிக்கோட்டுக்கு என்று அழைக்கிறார் வடகரை விஜயன் அவர்கள்.
എല്ലാവരെയും സ്വാഗതം. കോഴിക്കോട് ഉണ്ണിയാർച്ചയുടെ നാട്, തച്ചോളി ഒതേനന്റെ നാട്. വരിക വരിക വരിക. ജൂൺ 25 കോഴിക്കോട് ഉണ്ണിയാർച്ചയുടെ നാട്.
பாரத் மாதா கி
ഭാരത് മാതാ കി വന്ദേ
மாதரம். நம்ம ஆள்கிட்ட என்ன இதுதான் தேசபக்தி? என்ன குஷ்புக்கு பொறுத்தால குத்த வச்சுக்கிட்டு இருக்கதா தேசபக்தி? கேவலப்படுத்தி விட்டாரேடா சண்டால. அந்த இளங்கோவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த இளங்கோவன் வந்து முன்னுக்கெல்லாம் நல்லாவே இருந்தான். ஆனால் இப்போ வந்து பகவத்கீதையை புனித நூல்னா இல்லை இல்லை காமசூத்ரா தான் புனித நூலுங்கிறான். ஏன்டா காமசூத்ரான்னா பாவம் அந்த அம்மா பேர் என்ன, குஷ்பு. குஷ்பு கூடாத இருக்கும்போது பகவத்கீதையா படிக்க முடியும்? நினைச்சு பாருங்க, அநியாயமாக போச்சு. ஆனா இந்த ஜேசுதாஸ் அவர்கள் ஆலயத்தில் சபரிமலைக்கு நான் போகக்கூடியவன், பல வருஷமா போயிட்டு இருக்கக்கூடியவன். நம்முடைய வீரபாண்டி அண்ணாச்சி ரிங்டோன்ல கூட, நம்முடைய செல்லத்துரை அவர்கள் ரிங்டோன்ல கூட அந்த ஜேசுதாசுடைய குரல் தான் வச்சிருக்காங்க, ஹரிவராசனம் இல்லையா? அந்த பாடலை பாடி தான் அங்கே சபரிமலையில் நடை அழைக்கிறாங்க. ஐயோ ஜேசுதாஸ் கிறிஸ்தவர், அவர் பாடின பாட்டை போடக்கூடாதுன்னு ஐயப்பன் சொன்னாரா? இல்லை நம்ம பாடாம இருக்கிறோமா? என்னடா இது அநியாயம்? ஜேசுதாஸ் ஐயப்ப பாட்டை பாடி இருக்கிறார், ஜேசுதாஸ் பராசக்தி பாட்டை பாடி இருக்கிறார். நம்ம சாமி ஒன்றும் ஒரு கிறிஸ்தவனை கண்டா அவனை பயந்து போவாது. நம்ம சாமிகிட்ட தீட்டும் கிடையாது, தீண்டாமையும் கிடையாது. கிறிஸ்தவனா இருந்தாலும் வா, முஸ்லீமா இருந்தாலும் வா என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மார்க்கம் இந்துக்களுடைய மார்க்கம். ஆனா கேரளாவில் ஜேசுதாச கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு சொல்றது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஹிந்து மகாசபா அதை ஒருபோதும் வரவேற்காது. எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு ஹிந்து மதமாக வராதே போ என்றால் அப்படியே போயிடுவான். ஏசுதாஸ் வரப்படாதுன்னா அப்படியே வெளியே நிற்பான். கதவை திற காற்று வரட்டும், கதவை திறந்தா தானே காற்று வரும். தாய் மதம் திரும்பணும்னா நீ உன் கதவை திறந்து வைக்கணும்ல, மூடி வச்சுட்டு தாய் மதம் திரும்பு தாய் மதம் திரும்பினா எங்கடா திரும்பி பார்க்கறது இல்லையா? ஆகையினாலே அன்பர்களே, ஜேசுதாஸ் அவர்களுக்கு அகில பாரத இந்து மகாசபா உண்மையிலே துணை நிற்கிறது. நம்மெல்லாம் பயப்பட மாட்டோம். கேரளத்தினுடைய பிரதிநிதிகள் இதை கருத்தில் கொண்டு அங்கே செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதோடு கூட அகில பாரத இந்து மகாசபா இன்று அயோத்தி வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறது. அயோத்தினாலே இந்து மகாசபா தான், மற்ற சும்மா.
இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தில் 1960க்கு மேலே தான் அதனுடைய டேட் ஆஃப் பர்த்து. ஆனால் இந்து மகாசபா அப்படி இல்லை. 1881 அது பதிவு செய்யப்பட்டது 1915. இந்து மகாசபாவுக்கு ஒரு பெரிய வரலாறு, நீண்ட வரலாறு. அத்தனை இந்து அமைப்புகளுக்கும் எம்.கே. காந்தி வெள்ளையனுக்கு சோப்பு போட்டுக் கொண்டிருக்கின்ற போது வெள்ளையனை எதிர்த்து சத்தம் போட்டவர்கள் பாலகங்காதர திலகர், அரவிந்த கோஷ், லாலா லஜபதி ராய், அத்தனை பேரும் ஆரம்பித்த அமைப்பு இந்து மகாசபா. ஆனால் அதனால இந்து மகாசபா ஒரு நீண்ட அமைப்பு. 1948 அந்த ஸ்ரீராமர் சேத்திரத்திலே ராமர் சிலையை வைத்தது இந்து மகாசபா. 1949 அந்த வழக்கை நடத்தி அரசாங்கமே பூஜை செய்ய வேண்டும் என்ற அதிகாரத்தை பெற்றது இந்து மகாசபா. இன்றும் அந்த பூமிக்காக வழக்கை நடத்தி கொண்டிருப்பது இந்து மகாசபா. வெற்றி பெற்றதும் இந்து மகாசபா, வெற்றி பெறப்போவதும் இந்து மகாசபா. ஆகையினாலே அயோத்தியினுடைய ராமர் கோவில் நம்முடைய ஜென்மஸ்தான், அதை கட்டியே தீர்வோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுல சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இப்ப எல்லாரும் பேச வரா, இதெல்லாம் வெளியே சொல்லப்படாது. இருந்தாலும் இந்துக்களுக்கு இந்த விஷயம் தெரியலைன்னா கஷ்டமா போயிடும். முஸ்லீம்களில் இப்போ அந்த எத்தனை நாள் தான் சத்தம் போடுவான், பாபர் எங்கள் உயிரடா, மற்றவன் எங்கள் மயிரடான்னு. இப்போ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி பாபர் உயிர் மயிருன்னா சொட்டையை முறிச்சிருவான். ஏன்னா தாடிக்கு பிடிக்காதவன் தான் மேலே இருக்கான் இல்லையா? ஆகையினால சொட்டை முறிஞ்சிருமோன்னு நினைச்சு அத்தனை பேர் வந்து பேச்சுவார்த்தை. இப்போ சமீபத்தில் அயோத்தி கேஸுக்கு சக்கரபாணிஜி மகாராஜாவோடு சேர்ந்து அயோத்தி வழக்கு பாபர் மஸ்ஜித் கமிட்டியும் சேர்ந்து அமர்ந்து உட்கார்ந்திருந்து பேசினார்கள். எனக்கு கொஞ்ச நாள் தான் அவன் எனக்கு ஒரு இடமும் வேண்டாம், உள்ள மசூதியே காப்பாற்ற முடியாது, ரொம்ப சத்தம் போட்டா இன்னும் நிறைய மசூதியில கையை வச்சிருவியே. ஏன்னு சொன்னா அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், வெறும் மசூதி இல்லை, அங்கே தாஜ்மஹாலை கட்டியிருக்கிறது, தாஜ்மஹால் முஸ்லிம்களுடையது இல்லை, அது இந்துக்களுடையது. அதுக்கு ஒருத்தர் வழக்கு கேச போட்டாச்சு இல்லையா? குதுப் மினார் அது முஸ்லிமுடையது இல்லை, அது இந்துக்களுடையது, இந்துக்களுடைய பிரதான சின்னம் அது என்று அதுக்கு ஒருத்தர் வழக்க போட்டிருக்கான். எல்லாரும் சேர்ந்து வழக்க போட்டா அத்தனை மசூதியை மூடிட்டு இங்கே 1000 விளக்கு மசூதி, அம்மா மசூதி, ஜிம்மா மசூதி, அது எல்லா மசூதியும் சும்மாவே போயிடும் இல்லையா? ஆகையினாலே அத்தனை பேரும் இங்கே வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இனி வேண்டாம், நம்ம போய் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம். எத்தனை வருஷம்தான் இந்த கேஸை நடத்துறது? ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டு இந்துவுக்கு தான், இந்து மகா சபாவுக்கு தான் சொன்னா பின்னால ஓட வேண்டியிருக்கும். ஆகையினாலே முன்னாலே வருகிறோம், நாங்க காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம் இருக்காங்க.
ஆனால் அகில பாரத இந்து மகாசபா சொல்கிறது, செட்டில்மெண்ட் எல்லாம் இல்லை, இதுல கட்ட பஞ்சாயத்துக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் தான் தேவை. 67.5 ஏக்கர் நிலப்பரப்பும் இந்துக்களுக்குரியது, ராமனுக்குரியது, அதை எவனுக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று இந்து மகாசபா சொல்கிறது. சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான அமைப்பு இந்து மகாசபா. ஆனால் ராமகோபாலன்ஜி சொல்றார், இந்து மகாசபாவுக்கு முகவரி இல்லையா? நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன். அவன் நல்ல மனுஷன்லாம் இப்படி சொல்ற என்ன அர்த்தம்? இந்து மகாசபாவுக்கு முகவரி இல்லைடா, என்னடா இது? பண்டித மதன் மோகன் மாளவியா காசியில ஹிந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர், இந்து மகாசபாவுடைய ஒன் ஆஃப் the founder. யாரும் சிவன் கோயிலுக்கெல்லாம் மற்ற ஜாதிக்காரர்கள் செல்லக்கூடாது என்று இருந்தபோது 1925 அங்கே ஆலய பிரவேசத்திற்காக எல்லா மக்களையும் அழைத்து சென்ற இந்து மகாசபாவினுடைய தலைவன் பண்டித மதன் மோகன் மாளவியா. அந்த மாளவியாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறது மத்திய அரசு. உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ராமகோபாலன்ஜி அவர்களே, நீங்க மோடிட்ட போய் கேளுங்க, உங்க சொந்தக்காரன் தானே, உன் சொக்காரன் தானே, இந்து மகாசபாவுக்கு முகவரி இருக்கா இல்லையா அங்க போய் கேட்க வேண்டியது தானே. ரோட்ல கிடந்து சத்தம் போட்டா இந்து முன்னணிக்கு முகவரி இல்லாமல் போயிடும். இந்த முன்வரிசையில் இருக்கக்கூடிய ஆளுகள் எல்லாம் இந்த இந்து முன்னணியிலிருந்து இங்கே வந்திருக்காங்க. ஆமாம், இருந்து இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க. நமக்கு ஒரு சந்தோஷம்தான். இந்து முன்னணியில் இருந்து பயிற்சி கொடுத்து இந்து மகாசபாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் இந்து மகாசபாவுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், அருமையானவர்களே, நம்ம செல்லத்துரையெல்லாம் இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளராக இருந்து திருப்பரங்குன்றம் கோவிலிலே ஜோதி ஏற்றுவதற்காக திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே இப்ப ஜோதி ஏற்றுறது செத்தவங்க மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல அரசாங்கம் ஜோதி ஏற்றுது. நமக்கு வந்து ஒரு திருவண்ணாமலையில தீபம் ஏற்றுவது போல எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய வகையிலே மிக மிக உயர்ந்த ஒரு தீபம் குதிரைச்சுனை திட்டிலே ஏற்ற வேண்டும் என்பது நீண்ட நாள் போராட்டம். ஆனால் மோட்ச தீபம் ஏற்ற இடத்துல ஏற்றுறதுக்கு இந்து முன்னணி சம்மதிச்சா நாங்கள் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? பொட்டாம்பாறு வழக்கு கேப்டன் கணேசன் அங்கே போய் திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் தான்டா ஏற்றுவோம், மாநில தலைவர் தாப்பாசுவும் மாநில செயலாளர் செல்லத்துரை வருவாருன்ட்டான் கோர்ட்டில். அங்கிருந்து யாருடா இது செல்லத்துரை தேடி போய் பார்த்தா அவர் மேலூரில் உட்கார்ந்து இருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் ஜோதி ஏத்தன்னா யார்கிட்ட போய் கேட்கணும்? அங்கே ஏகப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் இந்த அம்மையார் நம்முடைய இப்போ மீண்டும் முதல்வராக வந்து எத்தனை கோயிலில் கும்பாபிஷேகம், மொட்டை அடித்தவன் எத்தனை பேர், பால்குடம் பவனி வெங்கடேசனுக்கு கோயிலில் அங்கே கும்பாபிஷேகம், பாலாபிஷேகம், பூவாபிஷேகம், புஷ்பாபிஷேகம். இதுதானே அம்மாவை காப்பாத்துச்சு. இதுதானே முதல்வர், மீண்டும் முதல்வர். இல்லைன்னா அது சாத்தியங்கிறீங்க? 100 கோடி ரூபா கட்டணும், 4 வருஷம் உள்ள அப்படி சொன்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு அப்படியே தலைகீழாக மாறி இருக்குன்னா இது பராசக்தியினுடைய செயல், பராசக்தியினுடைய ஆசி. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எல்லாரும் ஏற்றுக்கணும். அது எந்த தீர்ப்பு வந்தாலும், ஏ வந்தாலும் சரி, இசட் வந்தாலும் சரி, இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பராசக்தியினுடைய ஆட்சி வந்திருக்கிறதுனால சிலர் அவர்கள் சொல்கிறார்கள்.